Hello everyone, welcome to Time Review. இந்த வீடியோவில் ஃபோன்பேயில் ஒரு ஆட்டோபே சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி நம்ம பெர்மனண்ட்டாக கேன்சல் பண்ணுறது, எப்படி டெலீட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். PhonePe ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா மேனேஜ் பேமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ள ஆட்டோபேன்னு சொல்லி இருக்கும். இதை நீங்கள் முன்னாடி சர்ச் பாரில் நீங்கள் ஆட்டோபேன்னு சர்ச் பண்ணியும் நீங்கள் உள்ளே வரலாம். இல்லை ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி அதில் மேனேஜ் பேமெண்ட்ஸ் சொல்லி இருக்கும், அதில் கிளிக் பண்ணியும் இந்த ஆட்டோபேக்குள்ளே வரலாம். ஓகே, இப்போ ஆட்டோபே அப்படின்ற கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம எது எதுக்கு ஆட்டோபே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஆன்கோயிங்ல வரும். இதில் எதை நம்ம டெலிட் பண்ணோமோ அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அது பற்றின டீட்டெயில்ஸ் வரும். இப்போ இது ஆக்டிவ்ல இருக்குது. இதுபடி எப்போ அவங்க அமௌண்ட் எடுக்கமோ அந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எடுப்பாங்க. இதை நான் இப்போதைக்கு டெம்பரவரியாக நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த பாஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டேட் வரைக்கும் நீங்கள் அதை வந்து பாஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது வரைக்கும் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்க மாட்டாங்க. இல்லை எனக்கு இது வேண்டவே வேண்டாம், பெர்மனெண்ட்டாக இதை நான் டெலிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் கீழே லாஸ்ட்டாக delete autopay அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டெலிட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும். கன்ஃபார்ம் அப்படின்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட யூபிஐ பின் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். என்டர் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிங்க அப்படின்னா பெர்மனெண்ட்டாக இந்த சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து டெலிட் ஆகிரும். இதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் இந்த யூபிஐ வழியாக இந்த சப்ஸ்கிரிப்ஷனுக்கு போகாது, பெர்மனெண்ட்டாக ரிமூவ் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபோன்பேயில் ஆட்டோபே சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி பெர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். இதே மாதிரி கூகுள் பேயில் எப்படி ஆட்டோபே சப்ஸ்கிரிப்ஷனை பெர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.